பழனி சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் அவர்கள் கொடியசைத்து துவக்கி வைக்க. வேகத்தடை வேகத்தடை வேகத்தடையில நாங்க சொல்லாமலே ஓடிங்க. என்ன தம்பி கடுமையான போராட்டம். அவனியாபுரமா தங்கம் ரேடியோசா கடுமையான போராட்டம்.
போட்டு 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 போட்டு.
ரேடியோ என்ன மனோ இரண்டாவதாக ஆனந்த அதே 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 ஆனந்த தலப்பா கட்டி ஓட்ட தெரியல.
ஆ விடு விடு, சும்மா விடு.
உறுதிக்கோட்டை கண்ணன் மகாபலி இணைந்த ஐந்தாவதாக கொடியெடுத்து முதலாவதாக செங்கர் கோவில் செங்கர் கோவில் கல்யாண காளிமுத்து சேர்வை இணைந்து முதலாவதாக அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் முதலாவதாக.
ஏறு, போய் ஏறு, ஏறிடலாம்.
இரண்டாவதாக தமிழக சட்ட பேரவை நிரந்தர அமைச்சரும் ஆத்தூர் தொகுதியின் நிரந்தர சட்டமன்ற உறுப்பினருமான அண்ணன் ஐசி அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கும் மாபெரும் மாட்டு வண்டி பந்தயம்.
போட்டோம். ஆ வேகத்தில் ஓடிக்க.
முதலாவதாக அவனியாபுரம் மதுரை மாவட்டம் அவனியாபுரம்.
போட்டேன். போ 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 லைட்டாக போ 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 தம்பி.
தண்ணி குடிக்க கூடாது, ஓடியாராத, தெரு தண்ணியெல்லாம் கொடுக்காத, அப்படியே ஓரமா இருந்து பந்தய மட்டும் பாரு.
அப்படியே போயிட்டு இரு.
மாட்டுல ஓடியாராத, நின்னியாரு மாட்டுல ஓடியாராத, நிக்கிட்டே நிக்கிறியா இல்லையா? பாரு நல்ல சொல்லுயா. ஆறு ஓடியாரா நில்லுமா. ரெண்டு மாட்டுல ஓடியாரா. பிறந்த நாளை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கும் மாபெரும் மாட்டு வண்டி பந்தயம். இந்த பந்தயத்தை கொடி அசைத்து துவக்கி வைத்தவர் பழனி பழனி மாவட்டம். மேலே மேலே தாண்டிரு, மேலே தாண்டிரு.
தட்டுனா
போராட்டம்.
மெதுவா மெதுவா தம்பி, மெதுவா தம்பி, மெதுவா தம்பி, மெதுவா தம்பி.
காளிமுத்து.
ஆ தட்டுனா மெதுவா தம்பி. போட்டேன் போட்டேன். எல்லையை தாண்டி, எல்லையை தாண்டி போயிரு போயிரு. ஆ போயிரு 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 போயிரு.